Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா சூப்பரான ஃபார்மிங் bangles தான் பார்க்க போறோம். கடா bangles, அதோட கூட இந்த மாதிரியான டிசைனர் பேங்கிள்ஸும் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசா நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கியூட்டான பேபி bangles எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் போன வீடியோட கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த கிஃப்டோட வின்னர் யாருன்னு பார்த்துடலாம். டோட்டலா டுவெண்ட்டி கமெண்ட்ஸ் வந்திருக்கு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் துர்கா மேம், நீங்க தான் அந்த கியூட்டான பேபி பேங்கிள்ஸோட வின்னர். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா like to gift super ma'am சொல்லியிருக்காங்க. கிஃப்ட் சூப்பர்னு சொன்னதான் சொன்னீங்க, கிஃப்டே உங்களுக்கு தான். கமெண்ட் மூலமா நீங்க எங்களை கான்டாக்ட் பண்ணலாம் அல்லது வாட்ஸ்அப்ல டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சூப்பரான ரெயின்ட்ரா bangles தான் இந்த வீடியோவோட கிவ் அவே கிஃப்டா நம்ம அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்கணும். விருப்பப்பட்டா நல்லதா ஒரு கமெண்ட்டுமே பண்ணலாம். நிறை குறைகள் இருந்தாலும் கமெண்ட்ல தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். ஆஷா டேனி அப்படின்றவங்க கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, நானும் டெய்லி கமெண்ட் பண்றேன், எனக்கு ஒரு நாளும் வரல, கிஃப்ட் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை வெல்லாது. ஸோ டெய்லி ட்ரை பண்ணுங்க. பார்ட்டிசிபேட் பண்ற எல்லாருக்குமே கிஃப்ட் கண்டிப்பா கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது இந்த சூப்பரான ஃபார்மிங் bangles தான். ரியல் கோல்டு லுக்ல இருக்கும். இதுவுமே ஒரு விதமான கடா பேங்கிள் தான். கொஞ்சம் சின்ன சைஸ் கடா பேங்கிள், சூப்பரான ஒரு டிசைன். இந்த மாதிரியான டிசைன் உள்ள கடா பேங்கிள்ஸை நம்ம தனியா வியர் பண்றதை விட நடுவுல பெரிய ஒரு கடா bangles போட்டு சைடுக்கு சைடு நம்ம யூஸ் பண்ணும்போது சூப்பரான ஒரு பிரைடல் லுக் கொடுக்கும். இது பாக்குறதுக்கு ரியலாவே கோல்டு லுக்ல தான் இருக்குது. இதோட ப்ரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா டூ தேர்ட்டி வரும், இரநூத்தி முப்பது ரூபா வரும். நம்ம பொங்கல் ஆஃபரா ஒன் நைன்டி ருபீஸ்க்கு நீங்க வாங்கிடலாம். ஆல் சைஸ் அவைலபிள். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே சூப்பரான நல்ல ஒரு ஃபார்மிங் bangles தான் பார்க்க போறோம். நல்ல ஒரு பெரிய கடா பேங்கிள், நல்லாவே வெயிட்டா இருக்கு. இதுவுமே ரியல் கோல்டு லுக்லேயே வந்துடும். அச்சசல் தங்க மாதிரியே தான் இருக்கும். பேங்கிள் வந்து எவ்வளவு குவாலிட்டியா இருந்தாலுமே வீடியோவோட கரெக்டான குவாலிட்டி ஷோ பண்ண முடியல. வீடியோல பாக்குறத விட நேர்ல நல்ல குவாலிட்டியாவே bangles இருக்கும். இந்த சூப்பரான கடா பேங்கிள்ஸோட ப்ரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி வரும், இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். பொங்கல் ஆஃபரா நம்ம வந்து டூ தேர்ட்டி கொடுக்கும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிடலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே சூப்பரான ஒரு நல்ல ஃபார்மிங் bangles தான். இன்சைடு பார்த்தீங்கன்னா க்ளோசிங் டைப்ல தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டிசைன், சூப்பரான ஒரு ஃபிளாரல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரியல் கோல்டு லுக்லேயே தான் இருக்குது. இது ஒரு ஸ்மால் கடா bangles சொல்லலாம். So cute. இந்த வீடியோல நம்ம ஷோ பண்ற எல்லா பேங்கிள்ஸுமே ஃபார்மிங் தான், ரியலாவே கோல்டு லுக்ல தான் இருக்கும். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ருபீஸ் வரும், இரநூத்தி நாற்பது ரூபா வரும். ஆஃபர் ப்ரைஸ்ல டூ டுவெண்ட்டிக்கு வாங்கிடலாம், இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கிடலாம் பொங்கல் ப்ரைஸா. நம்ம அடுத்ததா பார்க்க போறது சூப்பரான லக்ஷ்மி அம்மன் உருவம் வச்ச bangles தான் பார்க்க போறோம். இதுல பிங்க் கலர் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல ஸ்டோன்ஸ் வச்சிருப்பாங்க. ஸ்டோன்ஸ் இருக்கிறதுனால பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. இது மட்டும் ஃபார்மிங் இல்லை, இந்த bangles கவரிங் தான், ஃபார்மிங் இல்லை. ஆனா இதுவுமே கோல்டு லுக்ல தான் தெரியுது பாக்குறதுக்கு. இது அந்த ஸ்டோன்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப கலர்ஃபுல்லா தெரியுது. இதோட ப்ரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி வரும். ஆஃபர் ப்ரைஸ்ல ஒன் நைன்டிக்கு வாங்கிடலாம். நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு பொங்கல் ப்ரைஸா வாங்கிடலாம். கொரியர் கன்ஃபார்ம் பண்ணுன அன்னைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவோம். The next day நீங்க ரிசீவ் பண்ணிக்கிடலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான பெரிய கடா bangles தான். இது ஃபார்மிங், நல்லா ரியல் கோல்டு லுக்ல இருக்கும். டிசைன் பாத்தீங்கன்னா நல்லா லோட்டஸ் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பராகவே இருக்கு. ஒரு வெயிட்லெஸ் ஜுவல்லரின்னு சொல்லலாம். க்ளோசிங் டைப்ல தான் கொடுத்துருக்காங்க. இன்சைட் பாத்தீங்கன்னா அழுத்தாது. இதோட ப்ரைஸ்ன்னு பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும், இரநூத்தி ஐம்பது ரூபா. பொங்கல் ப்ரைஸ்ல நீங்க வந்து டூ தேர்ட்டிக்கு வாங்கிக்கிடலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது சூப்பரான சில்வர் டிசைன் bangles தான் பார்க்க போறோம். கோல்டு பேங்கிள்ல எப்படி சில்வர் ஆட் பண்ணி டிசைன் செய்வாங்களோ அதே மாதிரி இதுல சில்வர் டிசைன்ஸ் இருக்கு. சூப்பராகவே இருக்கு பாக்குறதுக்கு. இந்த பேங்கிள்ஸோட டிசைன் பார்த்தா சூப்பரான ஹார்ட் ஷேப் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இதுலயே ரெண்டு மூணு டிசைன் இருக்கு, இப்போ ஷோ பண்றேன். இந்த மாதிரி சில்வர் டிசைன் பேங்கிள்ஸை வெறுமனே நம்ம வியர் பண்றதை விட கடா bangles நடுவுல போட்டு சைடுக்கு சைடு இந்த மாதிரி bangles யூஸ் பண்ணும்போது சூப்பரான ஒரு பிரைடல் லுக் கொடுக்கும். இதுதான் நெக்ஸ்ட் டிசைன். இதுவுமே சூப்பரா இருக்கு, பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. கோல்டுல எப்படி சில்வர் ஆட் பண்ணி செய்யும்போது சூப்பரா இருக்குமோ பாக்குறதுக்கு அதே மாதிரியான ஒரு லுக் இருக்கு இதுல. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சில்வர் டிசைன்லேயே தேர்ட் டிசைன். மொத்தம் ஃபோர் டிசைன்ஸ் இருக்கு. ஒன் பை ஒன் ஷோ பண்றேன். எது வேணுமோ அதை வந்துட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
இப்போ நான் ஷோ பண்ற இந்த இந்த மூணு டிசைனுமே ரெண்டு bangles தான் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி வரும். ஆஃபர் ப்ரைஸ்ல டூ நைன்டிக்கு வாங்கிடலாம். இரநூத்தி தொண்ணூறுரூவா வரும். ப்ரைஸ் கொஞ்சம் ஹையா இருக்கிற மாதிரி தான் தெரியும், ஆனால் ஒர்த்தபிள் தான் சொல்லணும். நேரில் சூப்பராகவே இருக்கு பார்க்கறதுக்கு. சிம்பிள் அண்ட் எலி எலிகண்டா யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரியான bangles எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர் bangles வரும். இதுவுமே சில்வர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது ஃபோர் bangles இரநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா வரும். பொங்கல் ஆஃபரா இது டூ ஃபார்ட்டி கொடுக்குறோம். இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு வாங்கிடலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போற எல்லா பேங்கிள்ஸுமே ரீஸ்டாக் bangles தான். ஆல்ரெடி நம்ம வீடியோல ஷோ பண்ண bangles தான். இதுக்கு தனியா நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க ஐ பட்டன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கிடலாம். இந்த bangles எல்லாமே நான் கிறிஸ்மஸ் ஆஃபர்ல கொடுக்கும்போது சோல்ட் அவுட் ஆன bangles எல்லாருமே கேட்டுட்டு என்கிட்ட இல்லைன்னு சொன்ன bangles தான் திரும்பவும் நான் ரீஸ்டாக் எடுத்திருக்கேன். வேணுங்கிறவங்க இதுல ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம், அல்லது அந்த வீடியோல போய் பார்த்தும் அதுல இருக்கிற பேங்கிள்ஸையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எல்லாமே அவைலபிள்ல இருக்கு. எல்லா ரீஸ்டாக் பேங்கிள்ஸும் ஷோ பண்ண முடியல, ரெண்டு மூணு டிசைன் மட்டும் ஷோ பண்ணியிருக்கேன். இப்போ நான் ஷோ பண்ணிட்டு இருக்க எல்லா ரீஸ்டாக் பேங்கிள்ஸுமே டூ தேர்ட்டி ருபீஸ் வரும், டூ ஃபிஃப்டி வரும். பொங்கல் ஆஃபர் பிரைஸ்ல டூ தேர்ட்டி ருபீஸ் வரும். எல்லாமே ஃபார்மிங் bangles தான். கடா bangles ரியல் கோல்டு லுக்ல இருக்கும். அச்சசல் தங்க மாதிரி தான் இருக்கும் பாக்குறதுக்கு. சூப்பரான சோல்ட் அவுட் bangles எல்லாமே ரீஸ்டாக் எடுத்திருக்கு. எல்லா சைஸும் அவைலபிள் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரீஸ்டாக் பேங்கிள்ஸ்ல எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணலாம். இதுவுமே சூப்பரான ஃபார்மிங் bangles தான். நான் செகண்டா ஒரு டிசைன் காட்டியிருப்பேன், அந்த டிசைன் மாதிரியே வரும், கொஞ்சம் டிஃப்ரெண்டா வரும். இதுவும் அந்த செகண்டா காட்டின டிசைனுமே நான் ஷோ பண்றேன், வித்தியாசம் தெரியும். இதுவுமே சூப்பரான ஒரு ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கு. டூ bangles வந்து டூ ஃபிஃப்டி வரும். ஆஃபர் ப்ரைஸ்ல டூ தேர்ட்டிக்கு வாங்கிக்கிடலாம். இதுதான் நம்ம செகண்டா பார்த்த டிசைன். ஃப்ளாரல் டிசைன்ல பார்த்துருப்போம். இது ஃபுல்லாவுமே ஃப்ளாரல் டிசைன்ல வந்துடும். ரெண்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் டிசைன்ஸ்ல வந்துட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நான் எப்போதுமே கேட்கறது தான், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க. விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Keep shopping.